இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் நடிகர் மனோஜ் மாரடைப்பு காரணமாக திடீர் மரணம் அடைந்தார். கடந்த ஆண்டு இளையராஜாவின் மகளான பவதாரிணி தனது நாற்பத்தி ஏழு வயதில் புற்றுநோய் காரணமாக இறந்தார். இந்நிலையில் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் அவரது நாற்பத்தி எட்டு வயதில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தார். தமிழ் திரையுலகின் மிக மூத்த கலைஞர்களின் வாரிசுகள் அடுத்தடுத்த ஆண்டுகளில் உயிரிழந்திருப்பது திரையுலகினரை அதிர்ச்சியிலும் சோகத்திலும் ஆழ்த்தியுள்ளது. மனோஜ் பாரதி ராஜாவின் திடீர் மறைவு அவரது குடும்பத்தினரையும் திரைத்துறையினரும் ரசிகர்களையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அவரது மறைவுக்கு ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் சமூக வலைதளங்களில் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். கண்ணீரில் இருக்கும் பாரதி ராஜாவுக்கு ஆறுதல் சொல்ல பிரபலம் பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இவரது மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் திரையுலகினர் என பலரும் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்த செய்தியை கேட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார். இயக்குனர் பாரதி ராஜாவுடன் பல ஆண்டுகளாக நட்பில் இருந்து வருகிறார். மனோஜ் பாரதி ராஜா இதற்கு முன் சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு டூப்பாக நடித்திருக்கிறார் என்பது தெரியுமா? எந்திரன் படத்தில் ரஜினி சிட்டி கெட்டப்பில் இருக்கும்பொழுது எதிரில் வசீகரனாக இவர்தான் டூப் போட்டாராம். சிட்டி, வசீகரன் என இருவரும் ஒன்றாக வரும் காட்சிகளில் இப்படி இரண்டு ரோல்களுக்கும் மாறி மாறி இவர் டூப்பாக நடித்திருக்கிறார்.